Good morning students. இன்றைக்கி நம்ம வந்துட்டு எட்டாம் வகுப்புடைய இயல் நான்கினுடைய அறிந்து பயன்படுத்துவோம் அதை பற்றி தான்ப்பா பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்துட்டு செய்யுள் பார்த்துட்டோம், உரைநடை பார்த்தோம், விரிவானம் எல்லா துணைப்பாடம் எல்லாமே பார்த்துட்டு புக் பேக்கோட முடிச்சிட்டோம். பட் பேஜ் நம்பர் எயிட்டி நைனில் மிஸ் வந்து உங்களுக்கு போன கிளாஸில் ஓரலாக மட்டும் சொல்லியிருந்தேன். இப்போ ஒவ்வொன்றையும் நம்ம எடுத்துக்காட்டுகளோட பார்க்க போகிறோம். இப்போ நிறுத்தல் குறிகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கமா சொல்லுவோம், ஃபுல் ஸ்டாப் சொல்லுவோமா, அதை தான் இப்போ தமிழில் பார்க்க போகிறோம். அப்பாஸ்டர் அப்படின்லாம் சொல்லுவோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன் கார்புள்ளி, கமான்னு சொல்லுவோம்ல, கார்புள்ளி. இதை எந்தெந்த இடத்துல பயன்படுத்துவாங்க? பொருட்களை எண்ணும் இடங்களில் கார்புள்ளி வரும். குறிஞ்சி, முல்லை, இப்போ உயர்திணை, அக்ரிணை இந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இடத்துல இப்போ ஆண்பால், பெண்பால், பலர்பால் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், கமா போடுவோம், கார்புள்ளி பயன்படுத்துவோம். கடிதத்தில் விழி முன் கார்புள்ளி வரும். விழி அப்படின்னா கண்ணு கிடையாது, இந்த இடத்துல விழினா அழைத்தல். அன்புள்ள நண்பா, அன்புள்ள அப்பா, அன்புள்ள மாமா, அந்த மாதிரிலாம் சொல்லணும். அந்த இடத்துல கமா பயன்படுத்தணும். வினை எச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும். நேற்று மழை பெய்து, அல்லது அங்கே கொடுத்துருக்காங்க பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். நேற்று மழை பெய்து சாலை முழுவதும் நீர் தேங்கி இருந்தது. இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நம்ம கமா பயன்படுத்துவோம். மேற்கோள் குறிகளுக்கு முன்னாடி யாராவது சொன்னதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி கமா பயன்படுத்துவோம். குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. இப்போ இதுக்கு முன்னாடி அந்த மேற்கோள் குறிக்கு முன்னாடி கமா பயன்படுத்துவோம். முகவரியில் இறுதி வரி நீங்க கடைசியாக நம்ம இப்போ முகவ உரைமேல் முகவரின்னு சொல்லி தமிழில் எழுதுவோம்ல, அதில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் மதுரை பன்னிரெண்டு அப்படின்ற இடத்துல மட்டும் தான் ஃபுல் ஸ்டாப் இருக்கும். அதுக்கு முன்னாடி அப்பா பேர், தெரு பெயர், டோர் நம்பர் இந்த மாதிரிலாம் நம்ம போடும்போது கமா போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது அரைப்புள்ளி. அரைப்புள்ளினா எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி வச்சு இப்படி கமா போட்டிருப்போம், இப்படி போட்டிருப்போம், இப்படி வச்சு இப்படி கமா போட்டிருப்போம். அதுதான் அரைப்புள்ளி. சரியா? இங்கே இருக்குது பாருங்க. ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான், கனக விசயருடன் போரிட்டான். இந்த மாதிரி இடத்துல அரைப்புள்ளி பயன்படுத்துவோம். உடன்பாடு, எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான். இப்போ இந்த மாதிரி வார்த்தைகள் இடத்துல வந்து அரைப்புள்ளி பயன்படுத்துவோம். அடுத்து முக் முக்காற்புள்ளி. முக்காற்புள்ளி அப்படின்னா நம்ம இப்போ ஏதாவது சைடு ஹெட்டிங் போட்டோன்னா இப்படி ரெண்டு புள்ளி வைப்போமா, அதுதான் சொல்லியிருக்காங்க. சரியா? முக்கார் புள்ளி அதுக்கு பேர்.
சிறு தலைப்பான தொகை சொல்லை விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரும். இப்போ முத்தமிழ், இயல், இசை, நாடகம், முன்னுரை, குறிப்பு சட்டகம், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? முக்காற்புள்ளி பயன்படுத்துவோம். முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளி எப்போ வரும்? ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆக முடியும். சொற்றொடரின் இறுதியில் முற்றுப்புள்ளி வரும். கல்வியே மனிதனின் வாழ்வை உயர்த்தும். சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். இப்போ திருவி கல்யாண சுந்தரம், இப்போ திருவிக்கான்னு சொல்லுவோம். சரியா? ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மாநகராட்சி இங்கே கொடுத்துருக்காங்க மா கா, இந்த மாதிரி நம்ம இடத்துல வந்து பயன்படுத்துவோம். சரியாம்மா? அடுத்து பெயரின் தலைப்பெழுத்தை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். பெயரோட தலைப்பெழுத்தை அப்படின்னா இன்சில். சரியா? அந்த மாதிரி இன்சில்ல நம்ம முற்றுப்புள்ளி பயன்படுத்துவோம். அடுத்து வினாக்குறிடா. வினாக்குறி பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சொல் சாரி வினா பொருளை உணர்த்தும் வாக்கியத்தில் இறுதியின் வினாக்குறி இட வேண்டும். இப்போ திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றிய, இப்போ திருவள் திருக்குறளை இயற்றியது யார், அந்த மாதிரி கொஸ்டின்ல. சரியா? வினா கேட்குற மாதிரி இருக்கிற இடத்த சேக்கிழார் எழுதிய நூல் எது? அடுத்து வியப்புக்குறி, ஆச்சரியமா இது பண்ணுறதுக்கு மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும். தமிழின் இனிமைதான் என்னே அப்படின்ற இடத்துல வியப்பு, பாம்பு பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அச்சம் சொல்கிறோம்ல, பயத்தில் நம்ம ஆச்சரியக்குறி பயன்படுத்துகிறோம். அந்தோ இயற்கை அழிகிறதே அப்படின்னு சொல்லும்போது அவலத்தில் பயன்படுத்துகிறோம். ஒற்றை மேற்கோள் குறி, அதாவது கமாவை தலைகீழாக போட்டுட்டு இந்த பக்கம் மேலே ஒரு வாக்கியத்துக்கு மேலே இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போது இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும்போது ஒற்றை மேற்கோள் பயன்படும். நல்ல என்பது குறிப்பு பெயரெச்சம் ஆகும். கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார். அதாவது இரட்டை மேற்கோள் குறிக்குள்ள ஒருவர் கூற்ற சொல்லும்போது ஒற்றை மேற்கோள் குறி பயன்படும். சரியாம்மா? அடுத்து இரட்டை மேற்கோள் குறி நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களிலும் இரட்டை மேற்கோள் குறியை பயன்படுத்த வேண்டும். இப்போ பாரதிதாசன் கவிதையோ, சரியா, அல்லது திருக்குறள், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லும்போது அதை இது பண்ணும்போது என்ன பண்ணணும்? இரட்டை மேற்கோள் குறி பயன்படுத்தணும். இப்போ நேர்கூற்றிலும் செய்யுள் அடிகளையோ. இப்போ ஏதாவது நம்ம திருக்குறள் சொல்லணும் அந்த மாதிரினா கூட திருவி திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். இந்த மாதிரி யாரோடையாவது நம்ம கொட்டேஷன் சொல்லும்போது இரட்டை மேற்கோள் குறி பயன்படுத்தப்படும். பின்வரும் தொடர்களில் உரிய இடங்களில் நிறுத்தற்குறிகளை இடுக. இது வரைக்கும் நம்ம ப பார்த்தோமா? இப்போ இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கானதான். பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். இங்கே வந்து முற்றுப்புள்ளி வருமா, காற்புள்ளி வருமா, முக்காற்புள்ளி வருமா, நீங்கள் தான் பார்க்கணும். திருக்குறள் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. நான் சொல்லும் போதே அங்கே என்ன வரும்ன்றது உங்களுக்கு தெரியும். தமிழ்மொழி செம்மையானது, வலிமையானது, இளமையானது. கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாடப் போகட்டுமா என்று கேட்டான். திரு வி க எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ் பெற்றது. அடுத்தது பின்வரும் பத்தியில் உரிய இடங்களில் நிறுத்தற்குறிகளை இடுக. நூல் பல கல் என்பர் பெரியோர். அறிவை வளர்க்கும் நூல்கள் அனைத்தையும் நம்மால் விலை கொடுத்து வாங்க முடியுமா? முடியாது. நூலகங்கள் இக்குறையை நீக்க உதவுகின்றன. பல்வேறு துறைகளை சேர்ந்த அனைத்து நூல்களும் நிறைந்த இடம் நூலகமாகும். ஸோ இந்த பேராகிராஃபை வாச்சிட்டு இதில் நீங்கள் வந்து என்னென்ன குறிகளை பயன்படுத்தணுன்றதை நீங்கள் வந்து காமிச்சிருக்கணும். சரியா? கீழ்காணும் விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடை தருக. எந்த நாளை முன்னிட்டு புத்தக கண்காட்சி நடத்தப்படுகிறது? அதை நீங்கள் பார்க்கணும். உலக புத்தக, அதில் நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், புக்கில் பாருங்கள். உலக புத்தக நாளை முன்னிட்டு மாபெரும் புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெறுது. ஸோ அதில் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். புக் பேஜ் நம்பர் நைன்டி ஒனில் இருக்கும். நீங்கள் அதை எல்லாமே முடித்து ஆன்சர் எழுதி வைக்கணும். சரியா? அடுத்தது இயல் ஐந்துக்கு போகலாம். இயல் ஐந்து, குழலினிது யாழினிது. குழல் இனிது யாழ் இனிது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள இசை பற்றிய செய்திகளை அறிந்து போற்றுதல், சங்ககால தமிழரின் பண்பாடு பற்றிய கருத்துக்களை உணர்தல், கைவினை கலைகளின் சிறப்புகளை அறிந்து அவற்றை வளர்த்தல், பழந்தமிழர் பயன்படுத்திய இசைக்கருவிகளின் நுட்பங்களை புரிந்து கொள்ளுதல், தொகைநிலை தொகாநிலை தொடர்களின் வகைகளை அறிந்து கொள்ளுதல். ஸோ இந்த இயலில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்? இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள இசை பற்றிய செய்திகளை அறிகிறது, சங்ககால தமிழர்களின் பண்பாடு பற்றிய கருத்து, கைவினை கலைகளோட சிறப்பு, அப்புறம் பழந்தமிழர் பயன்படுத்தி இசைக்கருவிகளோட நுட்பம், அப்புறம் இலக்கணம், தொகைநிலை தொகாநிலை பார்க்க போகிறோம். சரியா? இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது திருக்கேதாரம் அப்படின்ற செய்யுள். சரியா? இதுல நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். உயிர்கள் அனைத்தையும் இசைவிப்பது இசை. இது மனிதர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ஆற்றல் உடையது. கண்டிப்பா இன்னைக்கு மனிதர்கள் வந்து எல்லாரும் வந்து மயங்கக்கூடியது என்ன அப்படின்னா இசை தான். இசையை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில இசை பிடிக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு மெல்லடியாக பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு நல்லா வந்து எப்படி சொல்கிறது பீட்ஸ் எல்லாம் நல்லா சவுண்ட் நல்லா கேட்குற பாட்டு பிடிக்கும். இந்த மாதிரி இசை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் பிடிக்கும். மயங்காத உள்ளமே கிடையாது. இசைக்கருவிகளின் ஓசையாடு, ஓசையாடுன்னு கொடுத்துருக்காங்களா? ஓசையோடு நீங்கள் மாற்றிக்கணும். இசைக்கருவிகளின் ஓசையோடு பாடல் இணையும் போது அது செவிகளுக்கு மட்டுமின்றி சிந்தைக்கும் விருந்தாகிற்று. சிந்தை அப்படின்னா உள்ளம். தமிழ் இசை பாடப்படும் இனிய சூழலை விளக்கும் தேவார பாடல் ஒன்றை அறிவோம். சரியா? இப்போ அதுக்கு முன்னாடி நூல்வெளியில என்னன்னு பார்ப்போம். சுந்தரர் தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். தேவாரம் பாடின மூவர் யார் யாரு? திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த மூவரும் தான் தேவாரம் பாடினவங்கன்னு சொல்லுவாங்க. அதுல ஒருத்தருடைய பாடல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரியா? இப்ப இது பாருங்க, சுந்தரர் தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். இவர் நம்பியாரூரர், தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். நம்பியாரூரர், தம்பிரான் தோழர். இவர் அருளிய தேவார பாடல்கள் பன்னிரு திருமுறைகளுள் பனிரெண்டு திருமுறைகளுள் ஏழாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளன. இவர் இயற்றிய திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டே சேக்கிழார் பெரிய புராணத்தை படைத்தார். அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க, மூவர் யார் யாருன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. திரு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். தேவாரம் பாடிய மூவர் யாவர் கேட்கலாம். இந்நூலை தொகுத்தவர், தேவாரத்தை தொகுத்தவர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. இந்நூலில் சுந்தரர் பாடியுள்ள கேதார பதிக பாடல், பதிகம்னா பத்து, ஒவ்வொரு அதிகாரிலும் பத்து இருக்கும். அதுல பத்து பாடல்கள் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. தே கூட்டல் ஆரம் இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை. தே கூட்டல் வாரம் இனிய இசை பொருத்திய பாடல் என்னும் பொருள் கொள்ளலாம். அடுத்து பதிகம்னா பத்து பாடல்களை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாடல் போலாம்.
பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவெய் முழவு அதிர. பண்ணின் பண்ணோடு, பண்ணனா இசை, இசையோடு சேர்ந்த தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு பழவை, பழனா நல்லா முதிர்ந்த, வெய் வெய்னா மூங்கில சொல்லுது, நல்லா முதிர்ந்த மூங்கில் வந்து புல்லாங்குழலாலும் முழவு, முழவு அப்படின்னா முழவு சத்தம். சரியா? இந்த சத்தம் வந்து இணைந்து ஒலிக்கும். எது? இசையோடு தமிழ் பாடல் பாடும்போது. கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரமவை சொரிய, கண்களுக்கு இனிய குளிர்ச்சியை தரும் அந்த ஒளியுடைய பொன் வண்ண கனகச்சுனை அப்படின்னா பொன்னிறமான நீர்நிலைகள், வைரங்களை போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும். சொரிய, சொரியனா வாரி இறைக்கும். மண் நின்றன மத வேழங்கள், இந்த நிலத்து மேலே நிற்கக்கூடிய மத பிடிச்ச யானைகள். சரியா? மத யானைகள் மணி வாரி கொண்டு எரிய, வாரி மணிகளை வாரி வாரி வீசும். எப்படி அதோட சக்தி எப்படி இருக்கும், மணி மணிகளோட சத்தம். கின் என்று இசை முரளும். அது வந்து என்ன பண்ணும், அது வந்து இடையிடாமல் கிணி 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 கிணின்னு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். இந்த இசையானது அந்த அளவுக்கு முழங்கும். முரளும் அப்படின்னா முழங்கும் என்று இசை முழங்கும். திருக்கேதாரம் எண்ணீரே, இத்தகைய சிறப்பை உடைய நகரம்தான் திருக்கேதாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் பாடினது? சுந்தரர். மறுபடியும் பாடலுடைய பொருள் பார்க்கலாமா? பண்ணா கீழே கொடுத்துருக்காங்க சொற்பொருளில் பாருங்க. பண் இசை, கனக சுனை பொன்வண்ண நீர்நிலை, மத வேழங்கள், வேழம் அப்படின்னா யானை, மத வேழங்கள் மத யானைகள், முரளும் முழங்கும், பலவெய் முதிர்ந்த மூங்கில். சரியா? இப்போ மறுபடியும் பாருங்க. பண்ணின் தமிழ் இசைப்பாடலின் பலவை முழவு அதிர, இசையுடன் சேர்ந்து தமிழோட இனிய பாடல்கள் பாடும்போது ரொம்ப முதிர்ந்த மூங்கிலை உடைய புல்லாங்குழலும் முழவு சத்தமும் இசைக்கும். கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரமவை சொரிய, கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய அந்த பொன்வண்ணமான நீர்நிலைகள், வைரங்களை போன்ற அந்த நீர்த்திவளைகள் வந்து வாரி வாரி அளிக்கும். மண் நின்றன மத வேலங்கள், நிலத்து மேலே நிற்கக்கூடிய மத யானைகளானது என்ன பண்ணும்? மணி வாரி, அந்த மணிகளை வந்து வாரி வாரி வீசும். இதனால எரிய கின் என்று இசை முரளும். இதனால இடைவிடாம கின் கின் சத்தம் கேட்டுட்டே இருக்கும். இத்தகைய சிறப்பை உடையது திருக்கேதாரம் எண்ணீரே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாடலுடைய பொருள் கீழே இருக்கு, நீங்க பார்த்துக்கலாம். சரியா? அடுத்தது இரண்டாவது செய்யுள் பாடறிந்து ஒழுகுதல். அப்படின்னா என்னன்னா, பாடலுக்கு பொருளை அறிஞ்சு நம்ம அதன்படி நடக்க வேண்டும். நுழையும் உள்ள என்ன கொடுத்துருக்காங்க? அன்பு, அறிவு, பண்பு போன்றவை ஒவ்வொரு மனிதனும் வளர்த்து கொள்ள வேண்டிய உயர் குணங்கள். அன்பு இருக்கணும், அறிவை பண்பாக நடந்துக்கணும். இதெல்லாம் மனிதர்கள் வளர்ந்து வளர்த்து கொள்ளக்கூடிய உயர் குணங்களாகும். இச்சொற்களின் பொருளை மேலோட்டமாக அனைவரும் அறிவர். ஆனால் இவை ஒவ்வொன்றுக்கும் நுட்பமான பொருள் ஒன்று. அதனை கலித்தொகை பாடல் ஒன்றை இங்கு அறிவோம். ஃபஸ்ட்டு நூல்வெளி என்னன்னு பார்ப்போம். இந்த கலித்தொகை அப்படின்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்று. நம்ம எட்டு தொகை நூல்கள் அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை, நற்றிணை, குறுந்தொகை, பதிற்று பத்து, பரிபாடல் இதெல்லாம் படிச்சிருக்கோம்ல. அந்த எட்டு தொகை வந்து கலித்தொகை நூல்கள். எட்டு தொகையில் ஒன்று தான் கலித்தொகைன்ற நூல். கலிப்பா என்னும் பாகு வகையான நூல் அப்படின்னு அர்த்தம். நூற்று ஐம்பது பாடல்களை கொண்டது. எத்தனை பாடல்கள் கொண்டது? நூற்று ஐம்பது பாடல்களை கொண்டது. குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தற்களி, பாலைக்களி என்னும் ஐந்து பிரிவுகளை உடையது. கலித்தொகையை தொகுத்தவர் யாருன்னா நல்லந்துவனார். இவர் வந்து சங்ககால புலவர்களில் ஒருவர். நெய்தற்களியை இயற்றுனவரும் இவர்தான். சரியா? அடுத்து இப்போ பாடலுக்கு போகலாம். ஆற்றுதல் என்பது ஒருவர்க்கு சாரி ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல். இது உங்களுக்கு மனப்பாட செய்யுள். சரியா? ஒன்பது வரிகள் இருக்கு, நீங்க மனப்பாடம் பண்ணியே ஆக வேண்டும். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல். போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அன்பு எனப்படுவது தன்கிளை செறாமை. அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். செறிவு எனப்படுவது கூறியது மறாமை. நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வௌவல். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இப்போ நம்ம ஒவ்வொரு வரிக்கும் பொருள் பார்க்கலாம்.
ஆற்றுதல் என்பது ஒன்று அலர்ந்தவர்க்கு உதவுதல். நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னா வறியவர்களுக்கு உதவி செய்யணும். நம்ம வீடு தேடி வரக்கூடிய அலர்ந்தவர், அளந்தவர் அப்படின்னா வறியவர், கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம உதவணும். போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. பாதுகாத்தல், போற்றுதல் அப்படின்னா பாதுகாத்தல். பாதுகாக்கிறது அப்படின்றது அன்பு உடையாரை பிரியாது வாழ்தல். நம்ம பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அன்பு இருக்கிறவங்கள நம்ம எப்பயுமே பிரியக்கூடாது. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். பண்பு அப்படின்னா பாடறிந்து, சான்றோர்கள் சொன்ன வழி நம்ம நடக்கிறதான் பண்பு. அன்பு எனப்படுவது தன் கிளை செராமை. அன்பு அப்படின்றது என்னன்னா தன்னோட உறவினர்களோடு உறவினர்களோடு வெறுப்பின்றி நம்ம வாழணும். அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். நோன்றல் அப்படின்னா பொறுத்தல். அறிவு அப்படின்னா நம்ம அறிவில்லாதவங்களுடைய சொற்களை, பேதையார் அப்படின்னா அறிவற்றவர், அறிவற்றவர்களுடைய சொற்களை பொறுத்து இருத்தல். செறிவு எனப்படுவது கூறியது மறாமை. செறிவு அப்படின்னா என்ன அப்படின்னா கூறியது, நம்ம முன்னாடி சொன்ன நம்ம வாக்கை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, மாறக்கூடாது, நம்ம சொன்ன வாக்கை காப்பாற்றணும், அதான் செறிவு. அடுத்தது நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. நிறை நிறை அப்படின்னா நம்ம வந்துட்டு என்னது நிறையா இருக்கிறோம், அதாவது நிறைவான வாழ்க்கை பெறது என்னன்னா மறைப்பொருளை, மறைப்பொருளைனா உண்மை பொருளை அறியாமை, அதை அறியாம நம்ம இருக்கக்கூடாது. முறை எனப்படுவது முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வவ்வல். முறை முறையென நீதிமுறை எனப்படுவதுனா குற்றம் செய்தவருக்கு உரிய தண்டனையை வழங்குதல். கண் ஓடாது, நம்ம வந்து ஒரு பக்கமாக மாறக்கூடாது, எல்லாருக்கும் வந்து நடுவு நிலைமையில இருக்கணும். பொறை எனப்படுவது பொறுமை அப்படின்னா என்னன்னா போற்றாரை பொறுத்தல், பகைவரையும் நம்மளை வந்து இகழ்ந்து பேசுறவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், பொறுத்து இருக்கணும். இதை தான் சொல்லியிருக்காங்க. இப்படி தான் நம்ம ஒவ்வொருவரும் இந்த மாதிரி பண்பு நலன்களை பின்பற்றி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. சரியா? என்ன சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஒன் ஆற்றுதல். ஆற்றுதல் அப்படின்னா நம்ம வந்துட்டு இல்வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வாழ்க்கையானது அளந்தவர்க்கு இல்லைன்னு வரக்கூடிய வறியவங்களுக்கு உதவணும். போற்றுதல் என்பது அதாவது பாதுகாக்குதல் என்பது புணர்ந்தாரே, நம்மக்கிட்ட இருக்க அன்புடையவங்களை நம்ம பிரியக்கூடாது. பண்புன்றது பாடறிந்து சான்றோர் சொன்ன வழிப்படி நம்ம நடக்கணும், அதுதான் உண்மையான பண்பு. அன்புன்றது தன்னோட உறவினர்களோட வெறுப்பு இல்லாமல் வாழணும். அறிவு அறிவில்லாதவங்க சொல்ல வந்து நம்ம பொறுத்துக்கணும். செறிவு அப்படின்றது என்ன அப்படின்னா முன் சொன்ன வார்த்தையை வந்து நம்ம வந்து கடைபிடிக்கணும். சரியா? அதாவது சொன்ன வாக்கை காப்பாற்றணும். நிறை அப்படின்னா மறைப்பிறர் அறியாமை, மற்றவங்களுக்கு அறியாத வண்ணம் நம்ம வந்து நிறைவாக இருக்கணும். முறையெனப்படுவது கண் ஓடாது உயிர் வவ்வல். முறையாக நடந்துக்கிறது எதில் இருக்குன்னா நம்ம நடுவு நிலைமையில இருக்குது. பொறை அப்படின்றது தன்னோட தன்னை இகழ்ந்த வரையும் நம்ம பொறை, பொறைனா பொறுத்து கொள்ளுதல், பொறுத்து கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு வாழ்க்கையை வாழணும். கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க சொற்பொருளை. அளந்தவர் வறியவர், செராமை வெறுக்கக்கூடாது. யாரை? நம்மளுடைய உறவினர்களை. நோன்றல் பொறுத்தல், யாரை பொறுக்கணும்? பேதையர் சொல்ல பொறுக்கணும். போற்றார் பகைவர், பகைவரை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? அவங்களுடைய வார்த்தைகள் த நம்மளை இகழ்ந்தாங்கன்னா அவங்கள போய் நம்ம என்ன பண்ணக்கூடாது? வெறுத்து பேசக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். பொறை போற்றார் அப்படின்னா பகைவர். கிளை, கிளைனா உறவினர். பேதையார் அறிவற்றவர். மறாமை மறவாமை, பொறை பொறுமை. சரியா? கீழே பாடலுடைய பொருள் இருக்கு. அடுத்து இப்போ ரெண்டு செய்யுளுக்கான புக் பேக். காட்டில் இருந்து வந்த டேஸ் கரும்பை தின்றன. நம்ம மத வேலங்கள் பார்த்தோம். வேலம்னா என்ன? யானை. யானை கரும்பை தின்றன. கனகச்சுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கனகம் கூட்டல் சுனை ஈ. முழவு கூட்டல் அதிர முழவதிர ஈ. பசியால் வாடும் டேஸ் உணவளித்தல் நமது கடமை. யாருக்கு? வறியவருக்கு. இங்க வறியவர்ன்ற மீனிங் தரக்கூடிய இன்னொரு சொல் எது? அளந்தவர். நம்மை டேஸ் பொறுத்து கொள்ள வேண்டும், இகழ்வாரையும் பொறுத்து கொள்ள வேண்டும். மறைப்பொருளை காத்தல் டேஸ் எனப்படும் நிறை. சரியா? அடுத்து பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாடு கூட்டல் அறிந்து. முறை கூட்டல் எனப்படுவது முறையெனப்படுவது. ஆ சரியா? இதுக்கான எல்லாமே மிஸ் உங்களுக்கு ஃபோட்டோஸ் காப்பி அனுப்பிச்சி விட்றேன். ஸோ இதில் உங்களுக்கு இது மனப்பாட செய்யுள், நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். மற்றபடி இருக்கிறதுல இதில் எல்லாமே மீனிங்ஸ் படிச்சுக்கோங்க. தமிழை எந்த அளவுக்கு புகழ்ந்து சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள் தேவாரத்தில். இதில் நம்ம வந்துட்டு தேவா கலித்தொகை பாடலில் ஒன்று தான் நமக்கு மனப்பாட செயலாக கொடுத்துருக்காங்க. இது நல்லா படிச்சுக்கோங்க. சரியா? அந்த நிறுத்தல் குறி இதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ஒரே புதுசாக எக்ஸசைஸ் வச்சு பார்க்கணும். அதில் இருக்க ஆக்டிவிட்டி எல்லாமே நீங்கள் முடிச்சிருக்கணும். ஓகேவா? ஓகே, இதில் இருக்க எல்லாமே ஃபேர் நோட் நீங்கள் காப்பி பண்ணியிருக்கணும். கொஸ்டின் ஆன்சர் மிஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகேவா?